2021 தமிழக சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனிச்சு தான் போட்டி அப்படிங்கிறத சீமான் திட்டவட்டமாக அறிவிச்சிருந்தார். அந்த வகையில் தற்போது நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழலில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் எந்த தொகுதியில் போட்டியிடுவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்தது. அப்படி ஒரு எதிர்பார்ப்பும் நாம் தமிழர் கட்சி உறவுகள் எல்லாருக்குமே இருந்துச்சு. இப்போ இதற்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில் தான் சீமான் போட்டியிட இருக்கிறார் அப்படின்ட்டு நம்ப தகுந்த தகவல்கள் வெளியாகிக்கிட்டு இருக்கு. இந்த தகவல் கிட்டத்தட்ட ஓராண்டுகளாக பரிசீலிக்கப்பட்ட ஒன்று. ஓராண்டுகளுக்கு மேலாகவே தமிழர் கட்சியினுடைய அந்த உறுப்பினர்கள் கிட்ட பேசும்போது இலைமறைக்காயா இந்த தகவல் தெரிய வந்துருந்துச்சு. இருந்தாலும் இதை அவசரப்பட்டு சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் இறுதியாக சொல்லலாம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்க்கும்போது தற்போது பல்வேறு தொலைக்காட்சியே இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்துட்டாங்க. சீமான் காரைக்குடி தொகுதியில் தான் போட்டியிட போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு. தொடக்கத்தில் விகடன் டிவி சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு தொகுதியில் சீமான் நிற்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு தற்போது இப்போ நியூஸ் 18, ஆதன் தமிழ் போன்ற ஊடகங்களே இந்த தகவலை இப்போ சொல்லியிருக்கிறாங்க. காரைக்குடி தொகுதியை தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இதற்கு சில காரணங்கள் இருக்குது. சென்ற முறை சீமான் அவர்கள் கடலூர் தொகுதியில் போட்டியிடலாம் அப்படிங்கிற எடுக்கப்பட்ட முடிவுங்கிறது ஒரு ஆலோசனைக்கு பிறகு எடுக்கப்பட்ட முடிவெல்லாம் இல்லை, சும்மா ஒரு யதார்த்தமாக எடுக்கப்பட்டது தான். ஏன்னா அந்த சமயங்களில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு கடுமையான ஒரு பாதிப்பு நிலையில் ஒரு ஆறுதலை தேடி ஏங்கி நிற்கக்கூடிய ஒரு மக்களாக கடலூர் மக்கள் இருந்தாங்க. அப்போ அவர்கள்கிட்ட நெருங்கி செல்லும்போது அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பது போலவும் இருக்கும். இந்த திராவிட அரசியலினுடைய சூழ்ச்சி, அதன் தொடர்ச்சியாக நடந்து வரக்கூடிய அவலங்கள், அந்த வெள்ள இடர்பாட்டிலும் கூட அவர்களை சந்திக்க அவர்கள் மறுக்கக்கூடிய அந்த அரசியல் சூழ்ச்சிகளை, உண்மை நிலையை அவர்களுக்கு எடுத்து கூறுவதா சீமான் கருதினார். அதனால் கடலூர் தொகுதியில் போட்டியிடுறதா சொல்லியிருந்தார். ஆனால் இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு தென் பகுதிகளில் அதிகமான ஆதரவு இருக்குது அப்படிங்கிறதுனால தென் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில் போட்டியிடணும் அப்படிங்கிறது தான் நிர்வாகிகளோட ஒரு கோரிக்கையாக இருந்துச்சு. சீமான் அவர்கள்கிட்ட முன் வச்சாங்க. அதன் அடிப்படையில் எந்த தொகுதியில் கட்டமைப்பு தற்போது அதிகமாக இருக்குது, எந்த தொகுதியில் உறுப்பினர் எண்ணிக்கை கணிசமான முறையில் இருக்குது, எந்த தொகுதி வரலாற்று அடிப்படையில், அதாவது இதற்கு முன்னால் நாம் தமிழர் கட்சி போட்டியிட்ட தேர்தல்களில் அதிகமான வாக்குகளை பெற்ற தொகுதியாக இருக்குது அப்படிங்கிற அடிப்படையிலெல்லாம் பல்வேறு கணக்கில் போட்டு தான் இந்த தொகுதியை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. 2016 நம்ம ஒரு தொகுதியை தேர்ந்தெடுக்கும் போது நமக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது முதல் தேர்தல். இந்த இதில் நமக்கு பலம் இருக்குது, பலவீனம் எங்கே இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு தேர்தலாக தான் 2016 தேர்தல் அமைஞ்சிருந்துச்சு.
ஆனால் தற்போது 2021 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தல், வெற்றியை நோக்கி நகர வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு தேர்தல். காரைக்குடியை பொறுத்தவரை அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய தலைவர் சாயல்ராம் அவர்கள் கடினமாக உழைத்து இந்த தொகுதியை ஒரு சிறந்த கட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பல்வேறு இடங்களில் காரைக்குடி முழுவதும் நாம் தமிழர் கட்சியினுடைய கொடி பறக்காத இடமே இல்லை என்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனைக்கு மட்டுமல்ல, காரைக்குடிக்கே இருக்கக்கூடிய ஒரு அந்த உள்ளூர் பிரச்சனைக்கு, அந்த உள்ளூர் மக்களின் அந்த பிரச்சனைக்காக அவர்களை திரட்டி அவர்களோடு நின்று அவர்களுக்காக நாம் தமிழர் கட்சி போராடி இருக்கிறது. அதில் பல வெற்றியையும் பெற்றிருக்கிறது. கட்சியில் இருக்கக்கூடிய அந்த பதவிகள், அந்த ஒன்றியம் பிரிப்பது என்று எல்லாம் மிக தெளிவாக செய்யப்பட்டிருக்கிறது. கட்டமைப்பு வலுவாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. பூத் கமிட்டியை அமைப்பது அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் சிறப்பாக செய்யப்பட்டிருக்கிறது. அதனால தான் வந்து சரி இந்த தொகுதியை தேர்ந்தெடுத்தால் மிக சரியானதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு முடிவை தலைமையில் இருக்கிறவங்க எடுத்திருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமாக இப்போ வந்து சிலர் நினைப்பாங்க, நாம் தமிழர் கட்சி தான் இந்த முறை நான் வாக்கு செலுத்துவேன், இந்த முறை இல்லை எந்த முறைனாலும் சரி, இன்னும் எத்தனை தேர்தல் வந்தாலும் சரி, ஆகச்சிறந்த கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிற பட்சத்தில் வேறு கட்சியை நம்ம தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை, நான் நாம் தமிழர் கட்சிக்கு தான் என்றைக்குமே வாக்கு செலுத்துவேன்னு ஒரு தரப்பு இருப்பாங்க. ஒரு தரப்பு நாம் தமிழர் கட்சிக்கு நான் வாக்கே செலுத்த மாட்டேன், நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக எந்த கட்சி போட்டிட்டாலும் நான் அதுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சில கேஸ் இருக்குது. அவங்க எப்படின்னா அவர்களுக்கு வந்து ஒரு வன்மம் நாம் தமிழர் கட்சி மீது, நாம் தமிழர் கட்சியின் மீது உள்ள வன்மம் கிடையாது, தமிழர்கள், ஒட்டுமொத்த தமிழர்கள் மேல் இருக்கக்கூடிய வன்மம். அவர்கள் எழுந்து விடக்கூடாது, பிற மொழியைச் சேர்ந்தவர்கள் இப்படி எண்ணலாம், அப்படி இல்லாட்டினா வந்து பிற மொழியை சேர்ந்தவனா இல்லை நான் தமிழன் தான் அப்படின்னு போலி வேடமிட்டிருக்கக்கூடிய, குறிப்பாக அந்த விஜய் சேதுபதி மாதிரி நான் தமிழன்னு போலி பிம்பத்தை காட்டி உள்ளுக்குள் பிற மொழியாளனாக இருக்கக்கூடிய விஜய் சேதுபதி போன்ற நபர்கள் எண்ணலாம். இல்லாட்டினா ஒரு தன்னுடைய மூளை மழுங்கி போய் ஒரு ரசிகராக ஒரு சினிமா கவர்ச்சியில் ஊறி போன ஒருத்தர் நினைக்கலாம், சாதி வெறியில் ஊறி போனவர் ஒருத்தர் நினைக்கலாம். இவர்கள் தான் நினைப்பாங்க நாம் தமிழர் கட்சி வரவே கூடாது, நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கணும் அப்படின்னு தீவிரமாக நினைக்கக்கூடியவங்க இவங்களாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களை தவிர இவர்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் சிலவங்க இருப்பாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடலாமா வேண்டாமா அப்படிங்கிற இரட்டை மனநிலையில இருப்பாங்க. அவங்க கிட்ட நாம் தமிழர் கட்சியினுடைய கருத்தை எடுத்து சொல்லி அவங்கள அப்படியே பூத் அந்த வாக்குச்சாவடி வரைக்கும் கொண்டு வந்து அவர்களுடைய வாக்கை வெற்றிகரமாக நாம் தமிழர் கட்சிக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதே இந்த கட்டமைப்பு தான். அந்த உள்ள வேலை பார்க்கக்கூடியவங்க தான்.
அந்த பூத் கமிட்டியில் இருக்கக்கூடிய நபர்கள் தான், அந்த தேர்தல் பணியாளர்கள் தான். இவர்களுக்கு இதில் மிகுந்த பங்கு இருக்குது. அவர்கள் எதிர்பார்த்து காத்திருப்பாங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடு எப்படி இருக்குது, தேர்தல் நேரத்தில் நம்மளை நோக்கி வராங்களா வாக்கு கேட்டு, அவங்க நம்மக்கிட்ட இதை பற்றி பேசுகிறாங்களா அப்படின்னு எதிர்பார்த்து காத்து இருப்பாங்க. ஒரு 2 வாரத்தை பேசுனாலே சரி நாம் தமிழர் கட்சிக்கே நம்ம வாக்கு செலுத்திடலாங்கிற முடிவுக்கு வந்துடுவாங்க. ஆனால் பேசுறதுக்கு அந்த இடத்துல ஆள் வேணும், வழிகாட்டுறதுக்கு ஆள் வேணும். நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் போட்டிடுறோம் இந்த இடத்துல, கண்டிப்பாக நீங்கள் ஓட்டு போடுங்க, நாங்கள் வெற்றி பெறுவோம், நாங்கள் உறுதியாக இந்த மக்களுக்காக நிற்போம் அப்படிங்கிற உறுதித்தன்மையை மேலும் அவர்களுக்கு தரக்கூடியவர்களாக இருக்கணும். அதுக்கு இந்த கட்டமைப்பு ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த கட்டமைப்பு காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில் சிறப்பாக இருக்குது. நாம் தமிழர் கட்சி ஒரு நல்ல கட்டமைப்பை கொண்ட தொகுதிகளில் முதல் 3 தொகுதிகளுக்குள்ள நான் காரைக்குடி சட்டமன்ற தொகுதி வருது. அதுக்கப்புறம் வந்து வாக்கு சதவீதம். வாக்கு சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2016 சட்டமன்ற தேர்தலையும் ஒரு கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. முதல் 5 இடங்களுக்குள்ளே வந்திருக்கிறாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா 2019 நாடாளுமன்ற தேர்தலில் சிவகங்கை அந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு மொத்தம் 75,000 வாக்குகளுக்கு கிட்ட பெற்றிருக்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவற்றையும் இந்த பகுதியானது வந்து முதல் 3 இடங்களுக்குள்ளே வருது. நாம் தமிழர் கட்சி அதிக வாக்குகளை பெற்ற தொகுதிகளுக்குள்ளே வந்துடுது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது சரி, காரைக்குடி சட்டமன்ற தொகுதி தான் ஒரு சரியான தொகுதியாக இருக்கும் அப்படின்னு தேர்ந்தெடுக்கிறதுக்கு இது ஒரு காரணம். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வாழக்கூடிய மக்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரைக்குடியை பொறுத்தவற்றை கிறிஸ்தவ முஸ்லீம் மக்கள் வந்து கொஞ்சம் அதிகம். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா பொருளாதார அடிப்படையில் வலிமை பெற்றவங்களாக இருக்கிறாங்க. அவங்க வந்து ஓட்டுக்கு யாராவது பணம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த பணத்துக்காக மனசு மாறி வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு சூழல் அவங்களுக்கு இல்லை. பெரும்பாலும் எல்லாருக்கும் நல்ல பொருளாதார வசதி இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்குது. பொருளாதாரத்தில் ஒருத்தர் பெரிதாக இருக்கிறாங்கனாலே அவங்களுக்கு அவங்களுடைய எண்ணத்தில் ஒரு மேம்பாடு இருக்கும். ஒரு நல்ல மாற்று அரசியலை, ஒரு புதிய அரசியல் கட்சியை, ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு எண்ணம் அவங்க கிட்ட இருக்குது. அதன் வெளிப்பாடு தான் இந்த வாக்குகள், இங்கே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாக்கு சதவீதம். காரைக்குடியை பொறுத்தவரை யார் போட்டியிடுவா? காரைக்குடியில் தான் ஹெச் ராஜா இருக்கிறார் அப்படின்னா வந்து குடியேறி இருக்கிறார் காரைக்குடியில். இந்த காரைக்குடியிலேயே அவருக்கு ஒத்த வீடு அப்படின்னு ஒத்த வீட்டுக்காரர் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி அந்த ஹரஹர ராஜா சர்மா அப்படிங்கிறவர் இங்கே வந்து குடியிருக்கிறார். குடியிருந்து இங்கே இருக்கக்கூடிய இடத்தையே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்கிட்ட இருக்குது. தற்போது பாரதிய ஜனதா கட்சி அவருடைய பேச்சின் காரணமாக, அவருடைய செயல்பாட்டில் இருக்கக்கூடிய அதிருப்தியின் காரணமாக அவருடைய தேசிய செயலாளர் பதவியும் பறிச்சிருக்கிறாங்க. தற்போது அவர் ஒரு மெம்பர், பிஜேபியோட அடிப்படை தொண்டர், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது அவருக்கு. அப்படிப்பட்ட சூழலில் அவருக்கு இங்கே சீட்டு கொடுக்கப்படுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். கொடுத்தாலும் வந்துட்டு அது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்ப சாதகமாக போகும். வலிமையாக இருக்கிறது காங்கிரஸ், ப. சிதம்பரம் இருக்கக்கூடியது. இப்போ கார்த்தி சிதம்பரம் வந்து எம்பியாக இருக்கிறார் அப்படின்னா அவர் வெற்றி பெற்றதுக்கான காரணம் காசு, ரெண்டாவது வேற வழி இல்லை. எதிர்த்து நிற்கிறது வந்து ஹெச் ராஜா. இந்த போன இப்போ 2019 நாடாளுமன்ற தேர்தலில் சரி பாரதிய ஜனதா கட்சி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே காங்கிரஸை நோக்கி மக்கள் படையெடுத்தாங்க. வேற வழி இல்லாமல் அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் அவர் வெற்றி பெற்றார். தவிர மற்றபடி அமோக மக்கள் செல்வாக்கு, மக்கள் ஆதரவு, இவர் தான் வரணும், இவர் தான் நல்ல தலைவர் தேர்ந்தெடுத்துலாம் இங்கே யாருக்கும் மக்கள் ஓட்டு போட தயாராக இல்லை. அப்படி ஓட்டு போடணும்னா அவங்க சட்டமன்ற தேர்தலில் காரைக்குடி மக்கள் சீமானுக்கு தான் ஓட்டு போடணும். இதெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமான விஷயம் காரைக்குடியில். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு பாதகமான ஒரு விஷயமும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சிறுபான்மையினர் மக்கள் அதிகம். இது பாதகமாகவும் போகலாம், இல்லை சாதகமாகவும் போகலாம். இறுதி நொடியில் கூட இது மாறலாம். எப்படி மாறலாம்? கடைசி நேரத்தில் வாட்ஸ்அப்பில் பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும், சீமான் வந்து பிஜேபிக்கு மறைமுகமாக ஆதரவாக செயல்படுவது போல தெரிகிறது, அதனால் பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும், அதனால் பிஜேபி வராமல் தடுக்கணும்னா நீங்கள் சீமானுக்கு போடாதீங்க, ஓட்டு சதறிடும், சீமான் ஜெயிக்க முடியாது, அதனால் நீங்கள் வந்துட்டு எப்படியாவது திமுகவுக்கு போடுங்கன்னு திமுக காரவங்க இப்படி ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுக்க முடியும். ஏற்கனவே அவங்க கையில் எடுத்தது தான். அந்த ட்ரிக்கை தான் நாடாளுமன்ற தேர்தலையும் அவங்க ஃபாலோ பண்ணாங்க. அதே இதை அவங்க இதை திரும்ப அதை செய்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அந்த ஒரு விஷயம் சிறுபான்மையினர் மக்களின் எண்ணத்தில் சஞ்சலத்தை ஏற்படுத்தி நொடி பொழுதுல மாறி வேற கட்சிக்கு வாக்கு செலுத்திட்டா அது வந்து ஒரு பாதகமாக அமையலாம். சிறுபான்மையினர் மக்கள் அவர்கள் இரட்டை மனநிலையில் இருக்கிறார்கள், இன்னும் நம்மளை நம்புறதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாங்க. நம்ம வந்து திமுகவை காட்டிலும் பாரதிய ஜனதா கட்சியை கடுமையாக விமர்சிக்கிறோம், கடுமையாக அவர்களுக்கு எதிரான செயல்களை காட்டுகிறோம். வெறும் பேச்சில் மட்டும் இல்லை, திமுக பேச்சை கூட துணிஞ்சு பேச மாட்டேங்குது, ஆனால் நம்ம துணிஞ்சு பேசுகிறோம். பத்தாததுக்கு செயல் வடிவத்தில் காட்டுறோம், களத்தில் இறங்கி அவர்களுக்கு எதிராக போராடி நெஞ்சை நிமிர்த்து நிற்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்க பல்வேறு அரசியல் கட்சிகள் India முழுவதும் நடுங்கி கிடக்க நாம் தமிழர் கட்சி ஒற்றை கட்சியாக மற்ற கட்சிகளுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக முன்னோடியாக ஆளுங்கட்சியாக மத்திய அரசாக இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியை அத்தனை தேர்தல் ஆணையம் தன்னாட்சி அமைப்புகளை தன்னகத்தை வைத்திருக்கக்கூடிய அதை அப்படிப்பட்ட ஒரு அரசியல் கட்சியை துணிந்து எதிர்க்கிறது எந்த ஒரு அச்சமும் இன்றி அப்படிங்கிறத புரிஞ்சிக்க மறுக்கிறாங்க இந்த சிறுபான்மையினர் மக்கள். அவர்களுக்கு அவர்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் தான் வழிகாட்ட வேண்டும். இப்போ நம்ம காரைக்குடி மக்களுக்கு கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆகச்சிறந்த தலைவர் திரு சீமான். அவரை போன்ற ஒரு தலைவர் இனி பிறந்துதான் வர வேண்டும். இது வரைக்கும் யாரும் இல்லை. இப்போது இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள்லேயே ஆளுமை மிக்க ஒரு தலைவர் என்றால் அது சீமான் அவர்கள் மட்டும்தான். பலர் சொல்றான் தமிழகத்தில் வெற்றிடம் இருக்கு, வெற்றிடம் இருக்கு, ஆளுமை மிக்க தலைவர் இல்லை. ஏன் இல்லை? சீமான் இருக்கிறார். 10 ஆண்டுகளுக்கு மேலாக நாம் தமிழர் கட்சி உங்கள் நம்பிக்கையின் பாத்திரமாக இருந்திருக்கிறதே, இதற்கு மேலே என்ன வேணும்? 10 ஆண்டுகளுக்கு மேலாக எந்த கட்சியினுடையும் கூட்டணி கிடையாது. உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி காரைக்குடி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர்கள் நிர்வாகிகள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய உற்சாகம், எப்படியாவது சீமான் அவர்களை வெற்றி பெற வைத்து விட வேண்டும் காரைக்குடியில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நல்ல முடிவை மக்கள் எடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.